Welcome to kalvi nam kaiyil. Ennum ezhuthum term three fifth maths workbook unit one வடிவியல் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வடிவங்களோட சுற்றளவு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வடிவங்களோட பக்கங்கள் இருக்குது. ஸோ அந்த பக்கங்களை எழுதி நம்ம கூட்டிகிட்டா ஆன்சர் கிடச்சிரும். அதே மாதிரி தான் அடுத்ததில் அவங்க படம் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை அளந்து எழுதி அதோட சுற்றளவு வந்து கண்டுபிடிக்கணும். அடுத்து அட்டவணையை நிரப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே எது மிஸ் ஆயிருக்குன்னு பார்த்து நம்ம அதை மட்டும் எழுதுனா போதும். ஸோ ரெண்டு நீளம் ரெண்டு அகலம் கொடுத்துட்டேன். கீழே எழும்போது முதல்ல அகலத்தை போட்டு அப்புறம் நீளத்தை போட்டுட்டேன். எப்படி போட்டாலும் மதிப்பு மாறாது. அடுத்து ஒரு படம் கொடுத்துருக்காங்க. முதல்ல நீளம் கண்டுபிடிக்கணும்னா நம்மளுக்கு வந்து சுற்றளவு தெரியணும். ஸோ சுற்றளவு கண்டுபிடிச்சிக்கிறோம். ஸோ சுற்றளவு தான் கம்பி வலையின் நீளம். லாஸ்ட்டாக நம்ம கீழே கம்பி வலையின் நீளம் நூறு மீட்டர்னு எழுதிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கம்பி வலையின் நீளம் நூறு மீட்டர் நம்ம எழுதிக்கலாம். அடுத்த அடுத்த கேள்வி, அதுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய் செலவாகுதுன்னா மொத்தம் எவ்வளவு? ஒரு மீட்டர் கம்பிக்கு ஐம்பத்தஞ்சுனா அப்போ நூறு மீட்டருக்கு நம்ம பெருக்கிட்டு ஆன்சர் கிடச்சிரும். அடுத்து ஒரு வீட்டோட வீட்டின் சதுர வடிவ வரவேற்பறையின் தரையில் இருபது சென்டிமீட்டர் பக்கத்தில் உள்ள சதுர ஓடு ஒட்டப்பட்டிருக்குன்றாங்க. ஒவ்வொரு பக்கவாட்டில் இருபது ஓடு ஒட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இதுதான் வீடு அப்படின்னா அதோட தரைதளம்னா இதில் இருபது சென்டிமீட்டர் பக்கத்தில் உள்ள சதுர ஓடு. ஸோ அப்போ நீளம் அகலம் எல்லாமே இருபது இருக்கும். ஸோ அப்போ இருபது இருபதா வரிசையாக ஓடு எடுக்குன்னா மொத்தம் எத்தனை இருபது ஓடுன்னா இருபது ஓடு. ஸோ அப்போ இருபது சென்டிமீட்டர் நீளம் உள்ள ஓடு இருபது ஓடு வரிசையாக வச்சுருக்காங்க. இப்போ இது சதுரம்ன்றதுனால இந்த பக்கமும் இருபது தான் இருக்கும். அப்போ இங்கே இருக்கிற நீளம் அகலங்கள் இந்த பக்கத்தோட அளவு பார்க்கணுன்னா இருபது சென்டிமீட்டர் அளவு உள்ளது இருபது இருக்குது. அப்போ இருபது இருபதா நம்ம இருபது தடவை கூட்டணும். அதுக்கு இது ரெண்டையும் பெருக்கிக்கிட்டா ஓகே. ஸோ அப்போ பெருக்கினா என்ன கிடைக்கும்னா நானூறு கிடைக்கும். அப்போ அந்த தரையோட பக்க அளவு என்ன அப்படின்னா நானூறு நானூறு சென்டிமீட்டர். ஸோ இப்போ பக்க அளவு நானூறு சென்டிமீட்டர் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ சுற்றளவுனா அது நாலால் பெருக்கணும்னா சுற்றளவு கிடைச்சிரும், அவ்வளோதான். அடுத்து நீளத்தில் வந்து இருபது மீட்டர், அகலத்தில் பத்து மீட்டர், ரெண்டு மடங்கு ஆகுது சொல்லியிருக்காங்க. ஸோ இருபது மீட்டர் ரெண்டு மடங்கு ஆச்சுன்னா நாற்பதாயிடும், பத்து ரெண்டு மடங்கு ஆச்சுன்னா இருபதாயிடும். அப்போ புதிய நீளம் அகலம் கேட்டிருக்காங்க, நம்ம எழுதிக்கிற போகிறோம். அடுத்து சுற்றளவு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ரெண்டு நீளம் இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு அகலம். ஸோ நீளத்தை ரெண்டால் பெருக்க போகிறோம், அகலத்தை ரெண்டால் பெருக்க போகிறோம். லாஸ்ட்டாக ரெண்டையும் கூட்டணும்னா நம்மளுக்கு சுற்றளவு கிடைச்சிரும்.
அடுத்து இந்த வடிவத்தோட சுற்றளவு கேட்டிருக்காங்க. ஸோ நாலு பக்கம் நீளம் கொடுத்துட்டாங்க. இது நாலுனா இது நாலு, இது மூணுனா இதுவும் மூணு. ஸோ சுற்றி இது பண்ணோம்னா சுற்றளவு கிடைச்சிரும். அடுத்து இதில் அதிக சுற்றளவு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் நாலுனா இப்போ இதோட சுற்றளவு பதினாறுன்னு இருக்கும். இங்கே அஞ்சு மூணுனா இது இதுவும் அஞ்சா இருக்கும், இது மூணா இருக்கும். அப்போ மொத்தம் எவ்வளோ வரும்னா பதினாறுன்னு வரும். ஸோ அப்போ ரெண்டுமே சேமாக இருக்குது. இப்போ இதில் எது அதிகம்னு சொல்ல முடியாது. அதனால நம்ம இது ரெண்டையுமே டிக் பண்ணிக்கலாம். அடுத்து சுற்றளவுக்கான உதவும் வாய்ப்பாடு. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வாசித்து பார்த்து நம்ம வந்து ஆன்சர் பண்ண போகிறோம். இது கேள்வி வாச்சாலே ஆன்சர் புரிஞ்சிடும். அடுத்து இங்கே கேள்வி கொடுத்துருக்காங்க, நம்ம ஆன்சர் வந்து போட போகிறோம். அடுத்து இங்கே கொடுத்துருக்காங்க, கேள்வியை கொடுத்துட்டு யார் வரைந்தது சரின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சுற்றளவு நூறு வரணும். ஸோ இப்போ இதில் எல்லாமே எல்லாத்தோட சுற்றளவுமே நூறு நூறு தான் இருக்கும். அப்போ மூணு பேருமே கரெக்டாக தான் வரைஞ்சிருக்காங்க. அடுத்து ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இதான் ரகுவோட பண்ணைன்னு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஒரு ஒரு கொஷினாக நம்ம ஆன்சர் பா பார்த்துட்டு இங்கே என்னவோ அதை வந்து நம்ம கரெக்டாக எழுதணும். இதெல்லாம் கேள்வியை பார்த்தோன்னே புரியும். இதில் ஒன்றே ஒன்று தான், இது இரண்டு முறைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஒரு முறை பார்த்துடக்கூடாது, இரண்டு முறை. அடுத்து இதில் வண்ணமிட்ட வண்ணமிடப்பட்டுள்ள ஓரலகு சதுரங்களை எண்ணி எழுதணும். இங்கே எவ்வளோ சதுரம் இருக்கோ அதை எண்ணி எழுத போகிறோம், அவ்வளோதான். ஸோ இப்போ இங்கே ஒன்று நாலு, இந்த பக்கமும் நாலு இருக்கும். ஸோ அப்போ நாலு நாலு பதினாறுன்னு நம்ம போட்டுக்கலாம். இங்கேயும் இந்த க சதுரங்களை வந்து நம்ம வந்து எண்ணி போட போகிறோம், அவ்வளோதான். அடுத்து இங்கே பரப்பளவு. ஸோ நீளம் அகலம், நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கணும்னா பரப்பளவு கிடைக்கும். ஸோ அதை தான் இங்கே வந்து பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நீளம் எவ்வளோ, அகலம் எவ்வளோ, பரப்பளவு. அடுத்த கேள்வி, அஞ்சு சென்டிமீட்டர் நீளம் நாலு சென்டிமீட்டர் அகலம் கொண்ட செவ்வகம் வரைஞ்சி அதோட பரப்பு கேட்டிருக்காங்க. ஸோ அஞ்சு சென்டிமீட்டர் நீளம் நாலு சென்டிமீட்டர் அகலம் உள்ள செவ்வகம் வரைஞ்சிருக்கோம். ஸோ செவ்வகத்தோட பரப்பு வந்து நீளம் அகலம் கொடுத்துட்டாங்க, நம்ம எழுதிட்டோம். பரப்பு வந்து நீளம் இன்ட்டு அகலம். ஸோ அதை பெருக்குன்னா அது கிடைக்கும். அவங்க பெருக்க சொல்லியெல்லாம் கொடுக்கல, நான் சும்மா பெருக்கி காட்டியிருக்கேன். நம்ம ஆன்சர் எழுதுனா போதும். அதே மாதிரி இருபது சென்டிமீட்டர் சுற்றளவு உள்ள சதுரம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சுற்றி கூட்டுனா நம்மளுக்கு வந்து இருபது கிடைக்கணும். அப்போ இந்த பக்கமாக அஞ்சு, இந்த பக்கமாக அஞ்சு, இந்த பக்கமாக அஞ்சு, இந்த பக்கமாக அஞ்சு. அப்போ சதுரத்தோட பரப்பு கேட்டாங்கன்னா பக்கத்தோட அளவு ஐந்து. ஸோ நம்ம அதை எழுதிக்கலாம். பக்கம் is equal to ஐந்து சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பரப்பு வந்து பக்கம் இன்ட்டு பக்கம் சதுர அலகுகள். ஸோ பக்கம் வந்து அஞ்சு, அப்போ அஞ்சு இன்ட்டு அஞ்சு, பரப்பு வந்து இருபத்தைந்து சதுர சென்டிமீட்டர். நம்ம இந்த இடத்துல அதை வந்து இருபத்தைந்து சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு எழுதிக்கலாம், அவ்வளோதான்.
ஸோ கொஞ்சம் கேப் விட்டு இப்படி செய்கிறது மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அடுத்து வினாக்களுக்கு விடையளின்னு கேட்டிருக்காங்க. கீழே இருக்க கேள்வியை வாசித்து மேலே இருக்க படத்தில் ஆன்சர் இருக்கும், கண்டுபிடிச்சி எழுத போகிறோம். இதில் டிஃபிகல்ட்டாலாம் ஒன்றும் இல்லை, நம்ம ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். அடுத்து நீளம் அகலம் கொடுத்துட்டாங்க. அதோட சுற்றளவு பரப்பளவு நம்மளை கண்டுபிடிச்சி எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக சதுர அலகுகள் பரப்பளவுக்கு இருக்கணும். அடுத்து சுற்றளவையும் பரப்பளவையும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதே தான், அதை ம அரும்பு, இது வந்து மொட்டு. அடுத்து இங்கே முப்பது சென்டிமீட்டர் பக்களவு உள்ள நூறு சதுர தள நிரப்பிகளால் ஒரு பாதை நிரப்பப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அது நேர செவ்வக வடிவத்தில் போகுதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ முப்பது சென்டிமீட்டர் பக்க அளவு உள்ள சதுரம்னா அப்போ இந்த பக்கமும் முப்பது, இந்த பக்கமும் முப்பதுன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அதை அப்படியே வரிசையாக வச்சுட்டே போகிறாங்க. முப்பது முப்பதாக இருக்கிற சதுரங்கள் எத்தனை வைக்கிறாங்கன்னா நூறு வைக்கிறாங்க. ஸோ அதனால தான் நான் நூறு இன்ட்டு முப்பதுன்னு போட்டிருக்கேன். அப்போ அந்த பாதையோட நீளம் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மூவாயிரம் கிடைக்கும். அகலம் வந்து முப்பது நம்மளுக்கு தெரியும். இதை நான் பென்சிலில் வரைஞ்சிட்டேன், சும்மா உங்களுக்கு தெரியணுன்றக்காக, வரையணுன்ற நெசசரி இல்லை. ஸோ பாதையோட பரப்பளவு கேட்டிருக்காங்க, நீளம் இன்ட்டு அகலம். நம்ம நீளம் எப்படி கண்டுபிடிச்சோன்றதை தான் நான் இப்போ சொன்னேன். ஸோ இப்போ நீளம் இன்ட்டு அகலம் போடும்போது நம்மளுக்கு நீளம் மூவாயிரம், அகலம் வந்து முப்பது. ஸோ பெருக்கி போட்டுற போகிறோம். அடுத்து இந்த சம் ஈஸியான சம். நீள அகலங்கள் கொடுத்துட்டாங்க. நம்ம சுற்றளவும் பரப்பளவும் கண்டுபிடிச்சி எழுத போகிறோம். ஸோ இதை நம்ம ஃபார்மில் அப்படி எழுதணும்னா இன்னும் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஆன்சர் இப்படி எழுதிட்டு கீழே எழுதினாலும் ஓகே, இல்லை ஆன்சர் எழுதாமல் ஸ்ட்ரெயிட்டாக ஃபார்மில் எழுதி கீழே கடைசி ஆன்சர் பண்ணாலும் ஓகே தான். கொஞ்சம் நீட்டாக இருந்தால் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அலகுகள் வந்து கண்டிப்பாக போட்டிருக்கணும். அடுத்து இது ஒரு வீட்டோட மேப் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்து இதில் என்னென்னலாம் கேட்டிருக்காங்களோ அதோட நீளம் அகலம் கண்டுபிடிச்சி எழுத போகிறோம். அவங்களே இங்கே மேலே அலகுகள் கொடுத்துருக்காங்க, அதனால் நம்ம தனியாக போடணுன்ற அவசியம் இல்லை. நம்பர்ஸ் மட்டும் எழுதிட்டு அதோட பரப்பளவு கண்டுபிடிச்சா போதும். அடுத்து நம்ம இப்போ கண்டுபிடிச்ச பரப்பளவுலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த நம்ம கேள்வியை வந்து வாட்சி பார்த்து அதுலேருந்து ஆன்சர் பண்ணிடலாம். இதுவும் அதே தான். ஸோ வரவேற்பறை எவ்வளோ இருக்கோ அதை வந்து நம்ம வந்து ஐம்பதால் பெருக்கணும்.
அடுத்து ஒரு ஒரு கேள்வியாக வாட்சி பார்த்தோன்னா நம்மளுக்கே தெரியும். ஸோ வீட்டின் சுற்றளவுன்னு கொடுத்துருக்காங்க. இது அங்கே கிடையாது, ஏன்னா நம்ம இங்கே எல்லாமே பரப்பளவு தான் கண்டுபிடிச்சோம். அப்போ சுற்றளவுனா இது எல்லாம் ஃபுல்லாக இங்கே ஆரம்பித்து இங்கே வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோன்னா இது ஒரு பத்து, இது ஒரு மூணு, இது ஒரு மூணு, அப்போ மொத்தம் பதினாறு வந்துடும். இப்போ இந்த பக்கத்தில் ஒன்று ஒன்றா நம்ம கவுண்ட் பண்ணோம்னா டோட்டலாக பன்னெண்டு வரும். அப்போ பதினாறு நீளம், அகலம் வந்து பன்னிரெண்டு. ஸோ அதை வச்சு நம்மளே சுற்றளவு கண்டுபிடிச்சிக்க வேண்டியதுதான். அடுத்து என் பக்கம் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ என் பக்கம் வந்து பசங்களோட விருப்பம் தான், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யலாம். இப்போ நம்மளுக்கு சுற்றளவு பரப்பளவு வந்து இதில் ஃபோக்கஸ் ஆகுறதுனால ஒரு சதுரத்தோட சுற்றளவும் பரப்பளவும் சதுரம் வரைஞ்சி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி செவ்வகத்துக்கும் ஒரு செவ்வகத்தை வரைஞ்சி அதோட சுற்றளவு பரப்பளவு. நான் ஏன் செவ்வகத்தை இந்த ஷேப்பில் போட்டேன்னா அவங்க எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்தளவு அவங்க இந்த மாதிரி செவ்வகமே தான் மோஸ்ட்டாக பார்க்குறாங்க. ஸோ இந்த செவ்வகத்தை அவங்க அதிகமாக பார்க்குறதுனால இது சடனாக அவங்களுக்கு செவ்வகம் ரீகால் ஆக மாட்டேங்குது. ஸோ அதனால் இந்த ஷேப்லையும் நம்ம போட்டு ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் இந்த ஷேப்பில் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம சுற்றளவு கண்டுபிடிக்க போகிறோம். அதே மாதிரி பரப்பளவும் கண்டுபிடிக்க போகிறோம். அடுத்து நானே செய்வேன் பார்ட் இருக்குது. ஸோ இது ஒரு ஒரு கேள்வியாக வாசித்து நம்ம வந்து ஆன்சர் பண்ண போகிறோம். இது அந்தளவுக்கு டிஃபிகல்ட்டாலாம் ஃபீல் ஆகலை. ஸோ சுற்றளவு கண்டுபிடிச்சி வேறுபட்ட வடிவத்தை சொல்லணும். இதுவும் பதினாறு, இதுவும் பதினாறு, இதுவும் பதினாறு, இது மட்டும் இருபத்தி நாலு. அதனால் நம்ம வந்து இதை போட்டிருக்கோம். நான் உள்ள சும்மா புரியுறக்காக எழுதி காட்டியிருக்கேன், எழுதணுன்ற அவசியம் இல்லை. ஸோ இது ரெண்டு படம் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு இந்த இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. ஸோ படம் ஒன்றோட பரப்பு வந்து படம் இரண்டை விட குறைவு. இதுதான் இது கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு ஜன்னலோட பக்க அளவு தொண்ணூறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மூன்று சதுரம் சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு இதோட சுற்றளவு நம்ம முதல்ல பார்க்கணும். நாலு இன்ட்டு தொண்ணூறு, இதுதான் ஒரு இதோட சுற்றளவு. முந்நூற்றி அறுபது வந்துடும். திரும்ப நம்ம மூணு இதுக்கு பார்க்கணும். அப்போ மறுபடியும் அதை மூணால் பெருக்கணும் அப்படின்னா ஆயிரத்தி எண்பது வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ கடைசியாக அந்த ஆன்சரை வந்து இங்கே எடுத்து ஷேர் பண்ணிக்க போகிறோம், என்ன ஆன்சர் பண்ணோம் அப்படின்றத. இதோட அலகு ஒன்று முடியுது. அடுத்து வந்து அலகு இரண்டு எண்கள் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.